Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தாங்க. நிறைய நேரம் அறுவடை பண்ணுறதை உங்ககிட்ட காமிக்கவே முடிய மாட்டேங்குது என்னால். சரி, இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக மேலே வந்தேன். சரி, அதனால் அப்படியே அறுவடை வீடியோ காமிச்சலான்னு பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க, வெண்டைக்காய். அச்சோ, இது வந்து யானை தந்த வெண்டையில் தான் குட்டை. இது சிவப்பு, சிவப்பு பச்சையும் கலந்த ஒரு சைடில் ஏகப்பட்ட கிளைகள். சரி, ரெண்டு வெண்டைக்காய் பறிச்சிருக்கோம். வெண்டைக்காய் ரெண்டு தான் இருக்கும். ஓகே, நம்ம தான் காலையில் சாயந்தரம் மத்தியானம் எப்போ வந்தாலும் வெண்டைக்காவை பறித்து பறித்து சாப்பிட்றோமே. அப்போ எங்கே எங்களை எங்கேருந்து வெண்டைக்காய் கிடைக்கும்? இங்கே பார்த்தீங்களா அழகிகள். இவங்களெல்லாம் நான் பறிக்க மாட்டேங்க. அதனால் இதுக்கெல்லாம் நான் அறுவடை வீடியோ போட முடியாது. நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா பூக்கள் அறுவடையெல்லாம் போடுவாங்க. நமக்கு வந்து பூக்களை வந்து செடியிலே வச்சு பார்க்க தான் பிடிக்கும், அறுவடை பண்ண பிடிக்காது. ஸோ அறுவடை பண்ண மாட்டேன், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அப்பப்போ நான் காமிக்கிறத நீங்கள் ரசிச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்க. சாரணக்கீரை நேத்தே திட்டுனாங்க. சாரணக்கீரை வந்து இவ்வளோ வளர விட்டேன்னா அது இருக்க இடத்த ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணி மற்ற செடியை வளர விடாமல் பண்ணிடும் அப்படின்னு. ஸோ இன்றைய அறுவடை ஓன்லி சாரணக்கீரை. எவ்வளவு கீரை தான் சாப்பிட்றது நான். ம் இன்னைக்கு சாரணக்கீரை மட்டும், நாளைக்கு தண்டங்கீரை. தண்டங்கீரை வேற ஒருத்தவங்க பொரியல் கேட்டிருந்தாங்க, எப்படி வைக்கணும்னு. வாங்கடி வாங்கடி, எவ்வளவு தாண்டா வளருவீங்க. பேசாமல் ஒரு சேல்ஸ் போட்டுடலாம் போல். சாரணக்கீரையெல்லாம் அவ்வளோ வருது. ரெண்டு பேர் வேறு தான் இருக்கோம். ரெண்டு பேர் எவ்வளவு சாப்பிட்றது, போதும்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, இதை எடுத்தோம்னா ஒரு இவ்வளோ ஒரு கை அளவு வரும். அந்த ஒரு கை வந்து நமக்கு பருப்பு போட்டு கடைய போகிறேன் அப்படிங்கிறப்ப போதும் தானே. ஓ, ரெண்டு வெண்டைக்காய் சாரணக்கீரை இவ்வளவு. இங்கே பாருங்களேன், வீட்டில் திட்டு வாங்குறேன், இவ்வளோ கீரை நான் என்ன விதையாக போட்டேன், இவ்வளோ கீரை வருது. பர பர நான் டெய்லியுமே வைக்கிறேன் கீரை. அதுக்கப்புறமும் அளவுக்கு அதிகமாக கீரைகள் இருக்குது. நான் என்னங்க பண்ணட்டும், எவ்வளோதாங்க சமைச்சு சாப்பிட்றது. இங்கே பாருங்களேன், எல்லா கீரையும் கடைவோமான்னு வந்தேன், பார்த்தா வெறும் சாரணக்கீரையே இவ்வளோ இருக்குது.
அதனால் சாரணக்கீரையோடையே விட்டுட்டேன் இன்னைக்கு. சரி, அடுத்து கோவக்காய். அது மாதிரி கோவக்காய் ஷோ அடிக்கடி கோவக்காயா அப்படிங்கிற மாதிரி. சரி பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டாகவே பறிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த பந்தல் இப்படி போட்ட பந்தலில் வந்து எடுத்து விட்டுட்டோம். எடுத்துகிட்டு இது உள்ளே மட்டுமே இரு, எனக்கு அந்த அளவு நீ எவ்வளோ காய்க்கிறியோ அது போதும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. ஸோ அவங்கள விட்டுடலாம். ஸோ அடுத்து என்ன அறுவடை பண்ணலான்னு பார்ப்போமா? கீரையை கடைஞ்சிட்டு பிரண்டை ஒத்த கயிற்று கேமரா, ஒத்த கயிற்று பறிக்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் உங்ககிட்ட காமிக்கணும்ல, நிறைய நேரம் உங்ககிட்ட காமிக்கவே முடியறதில்ல என்னால். ரெண்டாவது பிரண்டையெல்லாம் பறிக்க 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 தான் இருக்கும். இல்லாட்டி இந்த கீழே உள்ளதெல்லாம் முத்திடுச்சு பாருங்க. அப்போ அதெல்லாம் வேஸ்ட்டு தானே. வேஸ்ட்டு சொல்ல முடியாது, நிறைய கிளைகள் விட்டு நிறைய அறுவடை வரும் தான். இருந்தாலும் அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கணும். எட்ட மாட்டுக்கிறீங்கடா. பாதி பறிக்கிறப்ப பாதி கீழே விழுந்துருது. ஒன்றும் இல்லை. என்ன கூர்ந்து பார்க்குறீங்க பார்க்குறீங்களா? தட்டை பிரண்டை ஓலை பிரண்டை பருப்பமான்னு பார்க்குறேன். வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நல்லா வளரட்டும். ஒன்லி முப்பிரண்டையா இது மட்டும்தான் பறிக்கிறேன், போதும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு இருக்கு. இத்தோட இன்றைய அறுவடையை முடித்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வேற எதுவும் இப்போதைக்கு இல்லை. இப்போதான் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. கீரை தாங்க போதும்டா சாமி, எதுக்கு இவ்வளவு அப்படின்னு சலிச்சு போகிற அளவுக்கு கீரை வந்துடுதுங்க. பாருங்க, போதும், துவையல் தான் அரைக்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு போதும். ரொம்பவும் கீரை ஆ கீரையாக போட்டு தான் பிசைஞ்சு சாப்பிட்றோம். அவ்வளோ சாப்பிட்டாலும் வெறுத்து போயிடும் தானே. இங்கே ஒரு விஷயம் நான் காமிக்கிறேன் அறுவடையோடு சேர்த்து. அடுத்த அறுவடை இவங்க தான். ஏய் காய் வந்திருக்கீங்களா இல்லையாடா? எல்லாருமே ஆண் பூக்களாக தான் வந்திருக்கீங்களா? எப்படா பெண் பூக்களாக வருவீங்க? ஏகப்பட்ட ஏய் பெண் பூக்கள் வந்துட்டீங்களாடா? ஏய் வந்துட்டாங்க. சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்கள், தெரியுதா? பெண் பூக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண் பூக்கள் ஆனால் நிறைய இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் அப்படி தாங்க இருக்கும். பார்த்தீங்களா? மேலேயே ஏற மாட்டேன்னு சொல்லி வம்பு பண்ணிட்டு வம்பு பண்ணுறாங்கங்கிறத விட நம்ம கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே இவங்க கீழேயே படர்ந்துட்டாங்க. சரிடா படுத்துக்கோங்கடா, படுத்தேனாலும் நாங்கள் அறுவடையை கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஓகே, எனக்கு நீங்கள் அறுவடை தந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் இவங்கள படுக்கவே விட்டுட்டேன். இவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ம் ஓகே, அறுவடை பிடிச்சிருக்கா? சாரணக்கீரை மட்டும்தான், அப்புறமா பிரண்டை, அப்புறம் ரெண்டு வெண்டைக்காய், இவ்வளோதாங்க இன்றைய அறுவடை. பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட கார்டனில் வந்து நிறைய நியூ வெரைட்டிஸ் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது மோட்டிவேட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நமக்கு ஃப்ரீ சீட்ஸ் வந்து நிறைய பேர் பகிர்ந்து நீங்கள் வைங்க, நீங்கள் வச்சிங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் தான் நம்ம ஷீட் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்குங்கிறது தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். மக்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சீடு வாங்குற வரைக்கும் மட்டும் நம்மளோட தொடர்பில் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் சரி இவங்க தேவை தான் முடிஞ்சிச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பார்க்குற மாதிரி எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தா குரூப்பில் சேர்த்து விட்டோன்னா குரூப்போடையே உங்களை ஐக்கியம் ஆயிடுறீங்க. ஜெயாக்கான்னு ஒருத்தங்க இருக்கிறதையே மறந்துடுறீங்க. என்கிட்ட இருக்கிற விதைகளை கூட குரூப்பில் கேட்குறீங்க. ஆனாலும் நம்ம வீடியோவை அவங்க பார்க்கல, பார்த்து நம்மகிட்ட கேட்கட்டும், நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக கொடுப்பேன். அப்படி இல்லைனாலும் நம்ம சகோதரிகள் சொல்லிடுறாங்க ஜெயாக்கா கிட்ட இந்த விதை இருக்குது கேளுங்கன்னு. ஆனாலும் நான் வந்து எனக்கு கொஞ்சம் கோவம், குரூப்பில் இருந்துட்டு நம்மக்கிட்ட இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரில. ஸோ வீடியோவே பார்க்கல. நம்ம குரூப் ஆரம்பித்து அவங்களுக்காக அவ்வளோ ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த விதைகள் வாங்குறப்ப மட்டும்தான் மக்கள் நம்மளோட இருப்பாங்களா? தொடர்ந்து நம்ம சகோதரிகள் நம்மளோடயே இருக்கணும்னு எனக்கு ஒரு பேராசை. அதனால தான். சரிங்களா? இருப்பீங்களா கூட? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஆடிப்பட்டத்தில் யாரெல்லாம் வந்து இன்னும் மாடித்தோட்டம் ஆரம்பிக்க ஆரம்பிக்கலையோ அவங்களாம் ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? ஹெல்த்தியாக நஞ்சில்லாத காய்கறிகளை விதைச்சு காய்கறிகளை சாப்பிட ஆரம்பிங்க. Okay, take care, bye bye, see you, happy gardening.